அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழோடு பயணிப்பதற்கு மட்டுமல்லாமல் பல பரிமாணங்களில் என்னை தமிழோடு முன்னேற்றிக் கொள்வதற்கும் உதவியாக இருந்த என்னுடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா குடும்பத்தாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுள் இருக்கும் திறமைகளை கண்டெடுத்து அதை மெருகேற்றி என்னை புடம் போட்டு தங்கமாக ஜொலிக்க வைக்க தந்தையாக இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் திரு நீலகண்டா ஐயா அவர்களுக்கும், அன்னையாக இருந்து என்னை அரவணைத்து என்னுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி என்னுடைய முன்னேற்றத்தில் உறுதுணையாக தாயாக இருந்து வழிநடத்தும் ராஜாமணி அம்மையாருக்கும் மற்றும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் சகோதர சகோதரிகளாக இருந்து என்னுடைய திறமைகளைக் கண்டு தொடர்ந்து ஊக்குவித்து பாராட்டி கொண்டிருக்கும் ஸ்ரீபிரியா அம்மா அவர்களுக்கும், ஜலநாதன் ஐயா அவர்களுக்கும், விஜயா அம்மா அவர்களுக்கும், கற்பகம் அம்மா அவர்களுக்கும், ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கும், கிரிஜா அம்மா அவர்களுக்கும் மற்றும் நம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தமிழ் ஆர்வத்தோடு திகழ்வதற்கு காரணமாக இருக்கின்ற என்னுடைய அன்னை தந்தைக்கும், இப்பொழுது அந்த தமிழ் ஆர்வத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக உதவி புரிந்து உறுதுணையாக இருக்கும் என்னுடைய கணவர் சண்முகசுந்தரம் அவர்களுக்கும், இந்த ஆண்டு பல தமிழ் ஆளுமைகளை சந்திப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தும் அவர்களுடன் சந்திப்பதற்கு ஊக்கப்படுத்தி என்னை அழைத்துச் சென்றதற்காகவும் என்னுடைய கணவருக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய திறமைகளைக் கண்டு தொடர்ந்து ஊக்குவித்து பாராட்டி கொண்டிருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் இதைவிட சிறப்பானதொரு ஆண்டாக எனக்கு அமைய வேண்டும் என்று என்னுடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா குடும்பத்தாரின் ஆசிர்வாதத்தையும் அரவணைப்பையும் ஊக்குவிப்பையும் எதிர்நோக்கி அடியெடுத்து வைக்கின்றேன். இதுவரை என்னுடன் உறுதுணையாக இருந்து என்னை ஊக்கப்படுத்தி பாராட்டிய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழோடு நான், தமிழுக்காக நான், என்றும் தமிழை போற்றுவோம். என்றும் தமிழ் உணர்வோடு உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி புத்தாண்டில் அடியெடுத்து வைக்கும் உங்கள் அன்பு சகோதரி. அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.